திருவாடானையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் காவல் நிலையத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் கல்லூரி முதல்வர் முனைவர் பழனியப்பன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலைஞர்களான ஒயிலாட்டம், கரகாட்டம், கும்மியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மாணவ மாணவிகள் மிகுந்த உற்சாகத்துடன் பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி கொண்டாடினர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இதேபோன்று திருவாடானை காவல் நிலையத்தில் துணை கண்காணிப்பாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சர்க்கரை பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கி பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் விமலா, திருவாடானை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள், மகளிர் காவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆள்.